ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து வாய்ப்புண், வயிற்று புண், அப்புறம் கர்ப்பப்பை புண்ணுக்கெலாம் கூட ஏற்ற ஒரு உணவை தான் நம்ம வந்து இன்னைக்கு சமைச்சு காமிக்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இப்போ மணத்தக்காளி மசியல் செய்ய போகிறோம்.
இதுதான் மணத்தக்காளி கீரை. இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வெள்ளை பூ இருக்கும். இங்கே பாருங்கள், அதோட குட்டியாக காயும் இருக்கும். அதையும் நம்ம வந்து சேர்த்து சமைக்கலாம். நம்ம வயிற்று புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே வந்து சரியாயிடும். இதை வந்து நம்ம முறையாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டோன்னா.
பொதுவாக வாயில் புண்ணு இருந்தால் வயிற்றுலையும் புண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வாரத்துக்கு 2 முறை நீங்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம வாய் புண்ணும் சரியாகி வயிற்று புண்ணும் சரியாகும். இதோட கூட கர்ப்பப்பையில் இருக்கிற புண்ணும் ரிக்கவர் ஆகும்னு சொல்கிறாங்க.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
அதாவது மணத்தக்காளி கீரையில் அதனோட பூவு, அதனோட பழம், அந்த இலை எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது உங்களுக்கு. அந்த பழத்தை வந்து காய போட்டு தான் மணத்தக்காளி வத்தல்னு பண்ணுறாங்க. அதை நம்ம அதில் வத்தல் குழம்பு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம அந்த தண்டை தவிர பழம், பூ எல்லாமே போட்டு தான் நம்ம மசியல் செய்ய போகிறோம். இது 2 கப் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு கட்டுக்கு 2 கப் இருக்குது இதில் இலை. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 200 கிராம் தக்காளி, 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் பாசிப்பருப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மிளகாய், இது உப்பு, தேங்காய் பால் ஒரு கப்பு.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற அளவு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தோன்னே ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு மூணுத்தையும் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பூண்டை நசுக்கி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கீரையை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம அறுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்மளோட பருப்பு வெந்துருச்சு. நம்ம பார்ப்போம், திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. பருப்பு வெந்த பிறகு நம்ம கீரையை இதில் போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 பல் இருக்கும். சின்ன வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வேகட்டும். நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து கீரை, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், சோம்புத்தூள், அப்புறம் பெருங்காயமும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். திக்கான தேங்காய் பாலும் விட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு மத்தால் மசிச்சுக்கலாம். இப்போ நம்ம இறக்குன பிறகு ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நீங்கள் தாளித்து கொட்டிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மணத்தக்காளி மசியல் ரெடி. இந்த மணத்தக்காளி கீரை மசியலை நம்ம சாதத்தோடு சேர்த்து நம்ம சுட சுட சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து உடம்பு நல்லா இயங்குறதுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம், அதுக்கப்புறம் அயன் சத்து எல்லாமே இந்த கீரையில் வந்து நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கீரையை நீங்கள் வாரத்துக்கு 2 இல்லாட்டி 3 முறை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, கருப்பையில் இருக்க புண்ணு எல்லாமே முன்னாடியே நாங்கள் சொன்ன மாதிரி போயிடும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.